வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றும் திமுக, வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள், அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சி தலைவர்களின் சுற்றுப்பயணங்கள், வீடுதோறும் திண்ணை பிரச்சாரங்கள், கூட்டணி பேச்சுவார்த்தைகள், பொதுக்கூட்டங்கள் என்று இப்போதே களை கட்ட தொடங்கிவிட்டன. அந்த வகையில் திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் உள்ள நிலையில் கடந்த வாரம் முன்னாள் முதல்வர் ops, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஆகியோர் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தனர். இதனையடுத்து அவர்களும் திமுக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவே கூறப்பட்டு வந்தது. இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் திருமாவளவன் கூறிய பதில் மிகவும் கவனம் ஈர்த்துள்ளது. அதேபோல் தமிழ்நாடு தேர்தல் களத்தில் இப்போதிலிருந்தே தினசரி அதிரடி மாற்றங்கள், திருப்பங்கள் ஏற்பட தொடங்கிவிட்டன. கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுக்கென்று வியூகம் வகுத்து களத்தில் இறங்கிவிட்டன. திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கூட்டணி, தவெக கட்சிகள் இடையே நான்கு முனை போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் பாமக, தேமுதிக, ops உள்ளிட்டோர் எடுக்கப் போகும் முடிவுகளும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்தார். திமுக கூட்டணிக்கு தேமுதிக, ops வந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சியே. கூட்டணியில் எந்த கட்சிகள் இடம்பெறும் என்பதை திமுக தலைமைதான் முடிவு செய்யும். நாட்டை பாதுகாக்க, மக்களை பாதுகாக்க, சனாதன சக்திகளிடமிருந்து அரசியல் சட்டத்தை பாதுகாக்க மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலிமை பெற வேண்டிய தேவை உள்ளது என்றார் திருமாவளவன். குறிப்பாக முதலமைச்சர் உடல்நலனை விசாரிப்பதையெல்லாம் அரசியல் முக்கியத்துவமான சந்திப்பாக கருத முடியாது. ஆனால் திமுக கூட்டணியில் இணைய அரசியல் கட்சிகள் விரும்புகிறார்கள். எங்கள் கூட்டணி பலவீனமாக இருக்கிறது என்றெல்லாம் கூறி நாங்கள் யாரையும் அழைக்கவில்லை. அதே நேரத்தில் கூட்டணி நலனுக்காக ஒத்துழைப்பு கொடுப்போம். அதேபோல் சாதிய மதவாத அரசியல் கட்சிகள் தவிர மற்ற அனைவருமே எங்கள் தோழமை கட்சிகள் தான். அவர்களுடன் நாங்கள் பயணிப்போம். அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. பாஜக கூட்டணியிலிருந்து ops வெளியில் வந்ததே மகிழ்ச்சிதான். பாஜக மின்னணு வாக்கு இயந்திரத்தில் ஏராளமான மோசடிகளை செய்வதாக புகார்கள் உள்ளது. தற்போது வாக்காளர் பட்டியல் திருத்த மோசடியின் குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்தும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இது தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான நடவடிக்கை இல்லை. தொடர்ந்து தேர்தல் தில்லுமுள்ளு நடவடிக்கைகளில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. நெல்லை கவின் ஆணவ கொலை வழக்கில் வேறு சிலரும் இருக்கலாம் என்றும் நான் யூகிக்கிறேன். இதைத்தான் கவினும் தந்தையும் கூறுகிறார். தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாற்ற வேண்டும். குறிப்பாக ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளோம். ஆணவ கொலையை தடுக்க வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி விசிக சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்பட உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisami செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகப்படியாக வருவதில் மகிழ்ச்சி. ஆனாலும் தேர்தல் நேரத்தில் மக்கள் முடிவு செய்கிறார்கள் என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும் என்றார் திருமாவளவன். இந்த நிலையில்தான் ஏற்கனவே திமுகவின் கூட்டணி பலமாக இருந்து வருகிறது. தற்போது அதற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக ops அணியும் தேமுதிக கட்சியும் இணைந்துள்ளதால் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே தற்போது கருத்து கணிப்புகள் வெளியாகி ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளுக்கும் அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றும் திமுக பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.